வேலூர் மாவட்டம் பாமக சார்பில் முதல்வரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்ற பாமகவினர் கைது. பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் பேசியதை கண்டிக்கும் வகையில் வேலூர் மேற்கு மாவட்ட பாமக சார்பில் gudiyatham புதிய பேருந்து நிலையம் அருகில் மாவட்ட செயலாளர் ரவி தலைமையிலான அக்கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். பின்னர் முதல்வர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ்குமார் உட்பட ஐம்பது பேரை காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இதனால் பேருந்து நிலையம் அருகில் பரபரப்பு ஏற்பட்டது.